எங்கேயாவது பேசுவேன், கண்டிப்பா இவங்க பிடிச்சி போட்டுருவாங்க. கவனமா கேட்டுக்கோங்க. புதிய விஷயம் ஒன்று சொல்ல போறேன் நம்ம எல்லாருக்காகவும். சரியா? ஆண்கள் பயப்படுகிறார்கள். ஆண்களுக்கு எதிரானதல்ல பெண்களுடைய வாழ்க்கை. நான் சொல்றேன் பாருங்க, புத்தி இருக்குல்ல, அதை ஷார்ப்பா வச்சுக்கோங்க. விட்டு விலகுங்கள், let it go. பல நேரங்கள்ல நான் பார்த்திருக்கேன், வீடுகளில் வேலை செய்யக்கூடிய பெண்கள், தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய பெண்கள், நான் இல்லைன்னா என் வீட்டுல ஒரு வேலை நடக்காது, கம்முன்னு இரு, எல்லாம் நடக்கும், நீ கம்முன்னு இருக்கணும், அவ்வளவுதான். அது இருக்க முடியாது நம்மளால. எல்லாத்தையும் நானே செய்யறேங்கிற. எனக்கு எங்க தெரியுமா பெண்களை பற்றி ரொம்ப கவலை? ஒரு 57 60 வயசு ஆன அப்புறமா பெண்களை பாருங்களேன், கண்கள்ல ஒரு நிரந்தர சோகம் இருக்கும், இல்ல கண்கள்ல ஒரு நிரந்தர கோபம் இருக்கும். எங்க அப்பாட்ட கேட்டேன் நான், ஏன்பா மோகினி பிசாசு எல்லாம் பொம்பளையாவே இருக்கு? சின்ன பிள்ளை தானே, என்ன வேணாலும் கேட்கலாம்ல அப்பாட்ட. அப்பா சொன்னார், நிறைவேற்றப்படாத ஆசைகளால் நிரம்பி இருக்கின்றவர்கள் செத்த அப்புறமாம் பேயாக அலைவார்கள். ஏன்பா மோகினிங்கெல்லாம் பொம்பளைங்களா இருக்காங்கன்னா, பொம்பளைங்க ஆசை நிறைவேறாம செத்து போறாங்கன்னு அர்த்தம். ஆசை நிறைவேறியவர்கள் மோகன்களாக இருக்கிறார்கள். சாமி மோகனா சாமி தானே, கிருஷ்ணன். மோகினினா பிசாஸ். இது ஆண் பால், இது பெண் பால். பெண்களே, விருப்பமானதை சாப்பிடுங்க, குறைவா. ஆண்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லவா? உங்க வீட்டுல ஒரு பொண்ணு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுமா? ரெண்டு வேலை செய்வா, நிறைய சாப்பிடுவா, நிறைய ஷாப்பிங் பண்ணுவா. அப்ப அவ ஸ்ட்ரெஸ்ல இருக்கான்னு அர்த்தம். அவளை திட்டக்கூடாது, இன்னும் குண்டாவா, இன்னும் நிறைய செலவு வைப்பா. ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிங்கன்னா ரெண்டும் குறையும். இதுக்கெல்லாம் பெண்கள் கை தட்டிடாதீங்க, ரகசியத்தை தானே சொல்லித்தரேன். நம்முடைய ஆற்றல் இருக்கு இல்லையா, அந்த ஆற்றலை முழுமையாக செலவழித்தல், முழுமையாக கை கொள்ளுதல். புத்தி இருக்குல்ல, அந்த புத்தியை எப்படி வச்சிருக்கிறதுன்னு சொல்றேன். பல பல நாட்களை என் ஆயுளில் சில காலங்களை கடந்து வந்த அனுபவ ரீதியில் இதை நான் சொல்கிறேன். இங்க ஃப்ரீயா இருங்க, மத்ததெல்லாம் வந்து சேரும். இங்க விட்டு விடுதலை ஆகணும். இங்க புடிச்சிட்டு இருக்கோம் எதையோ, இதை எப்படி விட்டு விடுதலையாவது பாருங்க.